விதைகளை விதைத்தால் குறைவான நாட்களில் பயிர்கள் வளர்ந்து நிறைவான வருமானம் ஈட்ட வேண்டும் என்று பல்வேறு பயிர் வகைகளை தேர்வு செய்து விவசாயிகள் சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கீரை வகைகளை முதன்மையாக விவசாயிகள் தேர்வு செய்து சாகுபடி செய்து வருகின்றனர். சில எளிமையான தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டால் மிக எளிமையாக கீரை வகைகளை சாகுபடி செய்ய முடியும். அனைத்து வகை நோய்களையும் கட்டுப்படுத்தும் தன்மைகள் கீரைக்கு உள்ளது. தற்பொழுது உணவில் முக்கியமாக இருக்க வேண்டும் என்ற நிலையில் கீரை உள்ளதோடு விவசாயிகளுக்கு குறுகிய காலத்தில் லாபத்தை தரும் பயிராகவும் உள்ளது. கீரை சாகுபடியில் விதைத்து பதினெட்டாவது நாளில் தொடங்கி முப்பதாவது நாள் வரை அறுவடை செய்யலாம். முதல் முப்பது நாட்களில் அறுவடை செய்யலாம். பல்வேறு கீரை வகைகள் இருந்தாலும் அரைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி ஆகிய கீரை வகைகள் முக்கியமானதாக கருதப்படுகின்றன. இதில் அரைக்கீரை மற்றும் பொன்னாங்கண்ணி கீரைகள் பல தடவை அறுவடை செய்யலாம். அனைத்து பட்டங்களிலும் சாகுபடிக்கு ஏற்ற கீரைகள் என்றாலும் தண்ணீர் அதிகமாக தேவைப்படுகிறது. கீரை சாகுபடிக்கு குறைந்தது பத்து சென்ட் அளவிற்கு நிலத்தை பதப்படுத்தி நன்றாக புழுதி பட உழவு பணிகளை செய்ய வேண்டும். அதன் பிறகு அடியில் தொழு உரம் இட்டு ஆறுக்கு மூன்று என்ற அளவில் மேட்டு பாத்திகள் அமைக்க வேண்டும். பின்னர் அந்த பாத்திகளில் விதைகளை தூவி மேல் பகுதியில் மண் மூடாக்கு இட்டு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். கீரை விதைகளை விதைத்து ஐந்தாவது நாள் முளைக்கத் தொடங்கிவிடும். அதன் பிறகு நன்றாக களை எடுக்க வேண்டும். அதிகமான வெயில் காலமாக இருந்தால் வைக்கோல்களை நிரப்பி மூடலாம். கீரை அறுவடையை தொடங்கும் போது மேலும் பத்து சென்ட் அளவிற்கு மற்றொரு இடத்தில் கீரை சாகுபடியை தொடங்கலாம். இப்படி சாகுபடியை செய்தால் தொடர்ந்து கீரை அறுவடையை செய்து கொண்டே இருக்கலாம். கீரை சாகுபடியின் போது பூச்சி தாக்குதல் ஏற்பட்டால் கற்பூர கரைசலை இரண்டு முறை தெளித்தால் அதனை கட்டுப்படுத்தலாம். இதேபோல் மீன் அமிலத்தை தண்ணீரில் கலந்து பாய்ச்சினால் கீரை வேகமாக வளர்ச்சி பெறும். கீரைகள் கவர்ச்சியாகவும் திடமாகவும் இருப்பதற்கு மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசலை இரண்டு முறை பாசனத்தில் கலந்து விட வேண்டும். கீரை வகையில் வைட்டமின் ஏ மற்றும் தாது உப்புகள் நிறைந்து இருப்பதால் கண் சம்பந்தமான வியாதிகளை கட்டுப்படுத்தும். பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து நாற்பது நாட்கள் உண்டால் கண் சம்பந்தமான கோளாறுகள் முற்றிலும் நீங்கும். கீரை வகைகளை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை அதிகமாக ஏற்பட்டு வருகிறது. இதனை அடுத்து கீரையின் தேவைகளும் அதிகமாக இருப்பதால் விவசாயிகள் அதிகமான ஆர்வத்துடன் கீரை சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் அரை ஏக்கருக்கு சுமார் ஏழாயிரம் கட்டுகள் கிடைக்கிறது. தற்போது சந்தை மதிப்பில் மொத்த விலை ஐந்து ரூபாய் முதல் எட்டு ரூபாய் வரைக்கும், சில்லறை விலையில் பத்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரை விற்பனை நடைபெற்று வருகிறது. சாகுபடியை தொடங்கி முப்பது நாட்களில் குறைந்தது முப்பத்தி ஐயாயிரம் முதல் எழுபதாயிரம் வரை லாபம் ஈட்டலாம். கீரை சாகுபடியில் ஈடுபட்டால் குறைந்த செலவில் அதிக லாபம் பெறலாம்.